இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நரிக்கு நாட்டாம பதவி கொடுத்தா கடைக்கு 2 ஆடு கேட்குமா? இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னு சொல்லியும் ஒரு பழமொழி இருக்குது. ஸோ அதுபோல நேற்று தூத்துக்குடி ஆசிரியர் திருமணத்துல ஒரு அருமையான சம்பவம் நடந்திருக்குது. அது என்ன அப்படின்னா, நேற்றைய திங்கட்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அந்த பணி மாற்றம் செய்யப்பட்ட அனைத்து ஆயர்களும் எங்களை வந்து சந்தியுங்கள் என்று நமது பொருளாளர் பினான்சியல் அட்வைசர் நமது ஜோசப் ரெஜினால் ஐசக் அண்ணன் அவர் வந்து போய் என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அதை நம்ம என்ன பண்ணோம், மீடியால சொன்னோம். ஸோ அதுபடியே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஜோசப் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்து இங்க வந்துட்டாங்க. வந்ததும் பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள் நேற்று நடந்தது. அது என்னன்னா, ஏர்போர்ட்ல இறங்கின உடனே நான் அண்ணனை சந்திக்கலான்னு பார்க்கும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் தங்கி இருக்கின்ற அந்த ஹோட்டல்ல சந்திக்கிற மாதிரி பிளான். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத திருப்பமாக அண்ணனுடைய வண்டி டிஎஸ்எஃப் பிளாசாவுக்கு போயிடுச்சு. ஸோ அந்த டிஎஸ்எஃப் பிளாசாவுக்கு போச்சுன்னு சொன்னோடனே எனக்கு கொஞ்சம் என்ன பண்ணுச்சு, ஒரு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு உதறல். உதறல்னா என்ன, என்னடா அது ஆஸ் ஃபார் ஷெடியூல் மாறுதுன்னு நினைச்சேன். அது போல பாத்தீங்கன்னா அதற்கு பிறகும் அந்த டயசன் ஆபீஸ்ல போய் உட்காந்துருக்காங்க. டயசன் ஆபீஸ்ல யாரெல்லாம் உட்கார்ந்தா அப்படின்னா, நமக்கு சொல்லப்பட்டது என்னன்னா, பொருளாளராகிய ஜோசப் அண்ணன் அவர்களும் கமிஷரி வரப்பிரசாத் அவர்களும் தான் உட்கார மாதிரி இருந்துச்சு. ஆனால் நேற்றைய தினம் வரப்பிரசாத் வரவில்லை, வராத பிரசாத்தாக மாறிவிட்டார். காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவர் சிறந்த முறையில் கட்டிங் கலெக்ஷன் கவனிக்கப்பட்டதால் அதற்கு நன்றி விசுவாசமாக நேற்றைய தினம் இங்க வரல. வந்திருந்தால் ஒருவேளை என்ன பண்ணும், அந்த ஆயர்களுக்கெல்லாம் என்ன பண்ணும், பணி வந்து மாற்றம் வந்து என்ன பண்ணும், ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதற்காக உஷாராக ஒதுங்கி கொண்டார். ஸோ இதுதான் நடந்திருக்குது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா வந்ததற்காக நமது பொருளாளர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, உட்கார்ந்து அனைவர்கிட்டும் பெட்டிஷன் வாங்கியிருக்காங்க. இங்கதான் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரி என்ன பண்ணிருக்காரு, இருந்திருக்காரு. அவர் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் எந்த சம்பந்தமும் இல்லாத அந்த பிரேம்குமார் ராஜா சிங் என்கிற முள்ளு ராஜா முன்னாள் மேனேஜர், அவர் உள்ள உட்கார்ந்து என்ன பண்ணிருக்காரு, இந்த பெட்டிஷன்ல வாங்கி விசாரணை பண்ணிருக்காரு. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஏன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில எந்த விதமான பதவியும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவரை எதற்காக உள்ளே இருப்பதற்கு அனுமதித்தார்கள் என்று தெரியவில்லை. இது வந்து மிக தவறான ஒரு செயல். காரணம் என்னன்னா, இந்த பணி மாற்றம் செய்யப்பட்ட அனைத்து ஆயர்களும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் செய்த தவறை தான் என்ன பண்றாங்க, சுட்டி காட்டுறதுக்கு வர்றாங்க. ஆனா அவர்கள் செய்த தவற அவர்கள்ட்டே சொல்ற அளவுக்கு ஒரு நிர்பாக்கியமான ஒரு சூழ்நிலைக்கு நேற்று தள்ளப்பட்டிருக்காங்க. இது உண்மையில பாத்தீங்கன்னா வருந்தத்தக்க விஷயம். இது எப்படி நடந்தது என்று தெரியவில்லை. இது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இது போன்று நடப்பது இதுதான் முதல் முறை. யார் மேல வந்து தப்பு, யார் மேல வந்து குற்றம் சொல்றோமோ அவங்க கிட்டே போய் அவங்க பெட்டிஷனை கொடுத்து நின்னா என்னதான் சொல்ல முடியும்? இப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் ஜோசப் ஐசக் அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்கணும், இதை பரிசீலனை செஞ்சு அவங்க மட்டுமா என்ன பண்ணிருக்கலாம், உட்கார்ந்து விசாரித்திருக்கலாம். ஆனா நடந்து விட்டது. ஆனா இங்க இன்னொரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, போனவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா அவர் உள்ள உட்கார்ந்து இருந்தது, அதாவது பிரேம்குமார் ராஜா சிங் வந்து உள்ள இருந்ததை அப்ஜெக்ஷன் சொல்லவே இல்லை, மறுப்பு சொல்லவே இல்லாம இருந்திருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய தவறு. நான் கேட்கிறேன், நீங்க வந்து ஒண்ணு என்ன பண்ணல, தப்பா பேசல, உங்களுடைய உரிமையை தான் கேட்கறீங்க. அப்படி இருக்கும் பொழுது சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் உள்ள இருக்கும் பொழுது ஏன் ஆயர்கள் நீங்க கேட்கல? ஏன் வந்து அவர் அந்த நமது பொருளாளரை பார்க்க போனவருக்கு நமது லே பீப்புள்ஸ் வந்து யாருமே கேட்கல, பொதுமக்கள் நீங்க ஏன் கேட்கல? ஏங்க இது உங்க ரைட்ஸுங்க. எனக்கு போன் போடுறீங்க, நீங்க கேளுங்க. ஏன் நான் மீடியா எவ்வளவு நாளும் பேசிட்டு இருப்பேனா? அதாவது நான் மட்டுமே வில்லன் ஆயிட்டு இருக்கணுமா? நீங்க நல்லவர்களாவே இருப்பீங்களா? கேட்டா என்ன எங்களுக்கு அப்படி எங்களுக்கு தெரியாது, நாங்களாம் வந்து சேஃப் ஜோன். அப்ப எனக்கு குடும்பம் இல்லையா? எனக்கு வந்து எதிர்காலம் இல்லையா? நான் வந்து இவர்களுக்கு வந்து பெர்மனண்டா எதிரியாவே இருப்பேனா? இருக்கனா? இவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நான் ஏதாவது பேசியிருக்கேனா? அவருடைய நிர்வாகத்துல குறைகள் இருக்கு, அவர்கள் சில தவறுகள் செய்யறாங்கன்னு தான் இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்கேன். நான். இப்ப கூட பாத்தீங்கன்னா எனக்கோ டிஎஸ்எஃப் அணியினருக்கோ வந்து எந்த சொத்து தகராறோ சொந்த தகராறோ வாங்கி கொடுக்குறது தகராறு கிடையாது. நான் வந்து அவருடைய கொள்கைகள் நிலைப்பாடுல என்ன பண்ணல, எனக்கு உடன்பாடு இல்லை, அவருடைய நிர்வாகத்துல வந்து தவறு இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். அப்படி இருக்கும்போது என்கிட்ட பேசிதான் திரும்ப மீடியால பேசிதான் என்ன பண்ண அந்த தவறை சுட்டி காட்டணும் அவசியம் இல்லை. உங்க கண்ணு முன்னால தப்பு நடக்குது, அவர் வந்து நிர்வாகத்துல இல்லாதவர், நீங்க கேட்க வேண்டியதானே? அவர்கள் வந்தவங்க எப்படி கேட்பாங்க? அவர் சென்னையில இருந்து வந்திருக்காரு, இன்னொருத்தர் திருநெல்வேலியில இருந்து வந்திருக்காரு, உங்களுக்கு இல்லாத அக்கறை எப்படி அவங்களுக்கு வரும்? ஏங்க நீங்க இப்படி அமைதியாவே உட்கார்ந்துட்டு இருந்தா அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஒரு நல்ல விஷயத்தை நீங்க புரிஞ்சுங்க. மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையாவிட்டால், நீங்கள் இறங்கி வந்து போராடாவிட்டால், நீங்கள் யாரை வெறுக்கிறீர்களோ அவர்கள் தான் உங்களுக்கு அதிகாரிகளாக, அவர்கள் தான் உங்களுக்கு நிர்வாகத்துல வருவாங்க. இது வந்து புரட்சியாளரின் வசனம். நீங்க அமைதியா இருக்கணும், நீங்க நல்லவங்களாக இருக்கணும், அவர்கள் அப்படிதான் இருப்பாங்க. இந்த மக்கள் கேட்க மாட்டாங்க, எதுவும் பேச மாட்டாங்க. நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம செய்யறதா சரின்னு தான் அவங்க நினைப்பாங்க. நேத்து பாருங்க, நான் வந்து ஒரு 10 பேரை கூட்டிட்டு, எங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா, எங்களுக்கு தொழில் இல்லையா, எங்களுக்கு குடும்பம் இல்லையா, எங்களுக்கு எதிரான இல்லையா, நாங்க கலெக்டர் வாசல்ல போய் நிக்கிறோம். இங்க யார்கிட்ட போய் கொடுக்குன்னு தெரியல, பிஷப் வரலன்ட்டாங்க, எங்களுக்கு அங்க வர்றதுக்கு மனசு இல்லை. நேர பேர் என்ன கலெக்டர் பெட்டிஷன் கொடுக்குறோம். நாங்க கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்தா எல்லாம் நடக்குமா? தெரியாது. இங்க இவ்வளவு நாள் பெட்டிஷன் கொடுக்கும் நடந்துச்சா? தெரியாது. இல்லையே. ஏதோ எங்களுடைய மன ஆறுதலுக்காக, நமது திருமண்டலத்துக்காக, நமது ஆயர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். ஒரு நம்பிக்கையை நாங்கள் உங்களிடத்தில் விதைப்பதற்காக தான் நம்ம நாங்க போய் கலெக்டர் வாசல் போய் தட்டிட்டு இருக்கோம் நாங்க. ஆனா உங்க கண்ணு முன்னால இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குது, சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் வந்து உள்ள உட்கார்ந்து இருக்கும் போது நீங்க ஒட்டுமொத்தமா நேத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கலாம்ல. குறைந்தபட்சம் நீங்க போராட வேண்டாங்க, உங்க எதிர்ப்பு பதிவு செய்யுங்க. எங்க அவர் உள்ள உட்காரக்கூடாது, நீங்க அவரை வெளியே போய் சொல்லுங்க. ஆயர்கள் நீங்க சொல்ல வேண்டியதானே? எவ்வளவு நாளுங்க நீங்க வந்து அடிமையாவே இருக்க போறீங்க? முழுக்க நினைச்ச எதுக்கு முக்காடு? உங்களை இவ்வளவு பாடுபடுத்துறாங்கல்ல, அநியாயமா உங்களை டிரான்ஸ்பர் போட்டிருக்காங்கல்ல, அப்ப அநியாயமா அந்த மனிதர் அங்க உட்கார்ந்து இருக்கும்போது நீங்க தானே கேட்கணும். எனவே தயவு செய்து ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அவன் கேட்பான் இவன் கேட்பான் இருக்காதீங்க. பக்கத்து வீட்டுலதான் தீ பிடிச்சி எரியுது, நமக்கு என்ன, உங்க வீட்டுக்கு அது வரும். இப்ப வந்துட்டு நிறைய ஆயர்களுக்கு அதான் வந்துச்சு. நான் அன்னைக்கே இருந்து அதான் சொல்லிட்டு இருக்கேன். நான் எனக்கு ஒருத்தனுக்கு போராட்டம் வருது, நான் எனக்காக மட்டும் போராடுறீங்கன்னு நினைச்சீங்கன்னா அதான் தவறு. இது இந்த ஒட்டுமொத்த திருமண்டலத்தையும் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் என்ன பண்ணும், அந்த தீ வந்து பிடிச்சி என்ன பண்ணும், அழித்து விடும். அதான் நடந்திருக்கு.
கண்ணெதிர தவறு நடந்தால் உங்களுடைய நியாயத்தை மட்டும் கேளுங்க. நீங்க வந்து சண்டை போட சொல்ல, உங்களை போராட்டம் பண்றது சொல்ல. ஆனா நேற்று அதை என்ன பண்றீங்க, நீங்க அனைவரும் என்ன பண்றீங்க, அந்த தவறை என்ன பண்றீங்க, தட்டி கேட்காம இருந்திருக்கீங்க. இது மிக தவறான செயல், வருந்தத்தக்க செயல். நீங்க தான் என்ன பண்ணீங்க, தவறு பண்றீங்க. ஒரு தவறு நடக்கும்போது நீங்க என்ன பண்ணணும், தைரியமாக தட்டி கேட்க வேண்டும். அதை தவறி விட்டுருக்கீங்க நீங்க. சோ அது இது மட்டும் இல்லைங்க, இன்னும் என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் தொடர்ந்து உங்களை அடிமைத்தனத்திலே வைத்துக் கொண்டே இருப்பார்கள். நீங்க கேட்க மாட்டீங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு பயத்துல இருக்கீங்க. என்ன பயம் உங்களுக்கு? இப்ப பாருங்க, துணிந்து தவறு செய்தாருங்க. பேராயருடைய காரையும் நம்முடைய பொறுப்பு நீதிபதியுடைய காரை மறிச்சாங்க. 4 பேரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. தவறான செயலை என்ன பண்ணாங்க, துணிஞ்சு செஞ்சாங்க. இன்னைக்கு பாருங்க, அவங்க என்ன பண்ணாங்க, உள்ள வந்து பதவி வாங்கிட்டாங்க, எல்லா சம்பளத்தையும் வாங்கிட்டாங்க. எங்க ஒரு அநியாயம் செய்யறவன் இவ்வளவு தைரியமா இருக்கும்போது, இவ்வளவு துணிந்து செய்யும் போது நியாயத்துக்காக நிக்கிற நீங்க ஏங்க பயப்படுறீங்க? அதான் கேக்குறேன் நான். இன்னைக்கு உங்களுக்கு சம்பளம் போவோம், 1.5 வருஷம் எனக்கும் சம்பளம் இல்ல, வேலை இல்ல, நான் செத்தா போயிட்டேன். ஏதோ ஆண்டவர் என்ன பண்றாரு, போஷிக்காரா இல்லையா? உங்கள் நியாயத்தை தட்டி கேட்பதற்கு ஒரு நாள் என்ன பண்ணுங்க, தயங்காதீர்கள். பாருங்க, அது போல பாருங்க, உங்களுக்காக அனைவருக்காக தான் போராடினாங்க. பிஷப் என்ன பண்றாங்க, நியாயம் கேட்காங்க, அவருக்கு கொடுக்கல, வெளியில வர்றாங்க, எதிர்ப்பு தெரிவிக்காங்க. அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த விதம் வந்து பாத்தீங்கன்னா தவறு, அதை ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் எந்த விதமான ஒரு முகாந்திரம் இல்லாம பாத்தீங்கன்னா, எந்த விதமான அதிகாரத்துக்கும் தகுதி இல்லாத ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காரு, இன்னைக்கு அவர் மேல கேஸ் போட்டிருக்காரு, அத்தனை பேர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. அவர்களுக்கு குடும்பம் இல்லையா? அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான பொறுப்புணர்வு இல்லையா? ஏங்க அவங்க வீட்டுக்காக போராடினாங்க. என்ன பாருங்க, அத்தனை பேர் மேல கேஸ் போட்டாச்சு. இனிமே என்ன பண்ணுவாங்க, எங்க ஓட்டை வெட்டுவாங்க. நாங்க விட மாட்டோம், இறங்கி வந்து போராட வேண்டும். இந்த ஓட்டை வெட்டுற கலாச்சாரம் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேவலமான கலாச்சாரமா இருக்கு. இதற்கு முதல்ல வேட்டு வைக்க வேண்டும். பிடிக்கலன்னா உடனே ஓட்டை வெட்டிடுறது. எவ்வளவு நாள் இப்படி ஒதுக்கி ஒதுக்கி போக போறோம்? எவ்வளவு நாள் இப்படி அமைதியா இருக்க போறோம்? நீங்கள் யோசியுங்கள். யாருக்காக நான் பேசிட்டு இருக்கேன்? யாருக்காக இவர்கள் இறங்கி வந்து போராடுறாங்க? இவர்களுக்கு குடும்பம் இல்லையா? இத்தனை போராட்டத்துல இது பண்ணி எஃப்ஐஆர் வாங்கியிருக்காங்க, குடும்பம் இல்லையா? எனக்கு குடும்பம் இல்லையா? எனக்கு மட்டும் பேசி நான் மட்டும் பேசினா எனக்கு என்ன தலையெழுத்து? அதான் நான் கேட்கிறேன். இவர்களுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தகராறு சொத்து தகராறு இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. ஆனாலும் இந்த திருமண்டலத்தின் தவறானவர்கள் மீண்டும் ஆட்சியில் எப்படியாவது வந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் இவ்வளவு நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அதை புரிந்து கொள்ளுங்க. இன்னொரு விஷயம், அநியாய விஷயம் நேற்று நடந்திருக்குது. ஒரு வயதான தம்பதியர் ஆயர், அவர் என்ன பண்றதுன்னா ஓபன் ஹார்ட் சர்ஜரி பண்ணவர், ஆனந்தபுரத்தை சேர்ந்தவர். அவருக்கு என்ன பண்ணிருக்க, மெடிக்கல் அலவன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கொடுக்கப்பட்டது, அவருடைய உரிமை. அதை கேட்க போயிருக்காங்க. 9,000 ரூபாய் சம்திங் நினைக்கிறேன். அந்த மாத்திரையை வாங்கி போட்டு தான் என்ன பண்ணார், அவர் உயிரோட தன்னுடைய ஜீவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதுல வந்து பாத்தீங்கன்னா பொருளாளர் கையெழுத்து போட்டிருக்காரு, செயலாளர் கையெழுத்து போட்டுருக்குன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காரு, ஸ்ட்ரைக் பண்ணிருக்காரு. செயலாளர் கடைசி வரைக்கும் கையெழுத்தே போடல, அவங்களுக்கு அது காசு கிடைக்கல. எவ்வளவு பெரிய அநியாயங்க இது! ஏன்னா மனுஷத்தன்மை உள்ள ஒரு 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 கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க கூட இதை செய்ய மாட்டாங்க. ஒரு கடவுள் பேர்ல இருக்கிற ஒரு திருமணத்துல இருக்கிறவங்க இந்த அநியாயத்தை செய்யறாங்க, இதை நீங்க கேட்க மாட்டாங்க. அந்த தம்பதியினர், வயதான தம்பதியர் கிடந்து நேற்று போராட்டி இருக்காங்க, கண்ணீரோட போராட்டி இருக்காங்க. உங்களாம் மனசு இல்லையாங்க? இவங்கெல்லாம் மனுஷனாங்க. இவங்களை எதுக்கு நீங்க பயப்படுவாங்க?
அவர் எங்க இருந்தோ அந்த மனுஷன் வந்து மனுஷன் கையெழுத்து போடுறாரு. இங்க இருக்கிறவர் இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு தலைவரா, இவர் லே செயலரா, இன்னும் நிரந்தர லே செயலரா இருக்க போறாரா? என்னங்க அநியாயம்? என்ன இதை நீங்க கேட்க மாட்டீங்களா? எனவே தயவு செய்து திருமண்டல மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இவர் ஒருத்தன் தான் பேசணும், அவன் ஒருத்தன் தான் பேசணும். என்ன இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்றான் பேசுறான், நேற்று வரை பேசிட்டு இருக்கான். என்ன நான் குறைஞ்சு போயிட்டேனா? தன்னுடைய முகத்தை காட்டக்கூட துப்பு இல்லாத வக்கு இல்லாத எவனோ ஒருத்தன் என்ன பண்றான், ஏதோ ஒரு மூலையில உட்காந்து பேசிட்டு இருக்கான். அதை கேட்டு ரசிக்கிறீங்கல்ல, என்ன பேசுறான்னு கேட்கிறான் அவன். என்ன பேச போறான்? என்ன நான் பொய் பொய்யாச்சு, எனக்கு என்ன பொய் பொய்யாச்சு, நான் என்ன இங்க வந்து இந்த பதவியில வந்து உட்கார போறேன்னா, மூட்டை மூட்டையா நான் பணத்தை தூக்கிட்டு போறேன், காணிக்கை காசு திருட போறேன்னா, நான் இங்க வந்து நிர்வாகத்தை எடுத்து வச்சுட்டு போறதுக்காக தான் பேசிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்ப அவன் கேவலமா தன் முகத்தை கூட காட்டுறதுக்கு வக்கு இல்லாதவனுக்கு இருக்கிற தைரியம் கூட உங்களுக்கு இல்லைன்னு நீங்க என்னங்க தன் முகத்தை காட்ட முடியாம அவனால பேச முடியுதா? அவன் மேல கேஸ் போட்டு வச்சிருக்கேன், இனிமே பேச மாட்டேன் சார்னு சொல்லிட்டு அங்க மன்னிப்பு கேட்டு இங்க வந்து என்ன பண்றான் பேசிட்டு இருக்கான். இருக்கு அவனுக்கு ஒரு நாள் நான் செய்வேன் அவனை. இன்னைக்கும் அவனுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில எந்த பகையும் கிடையாது. இன்னைக்கு நினைச்சாலும் அவன் தோல்ல நான் கை போட்டு போயிட்டே இருப்பேன். இதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. ஒருத்த மட்டும் தான் பேசி நடு ரோட்ல வந்து ஸ்ட்ரைக் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஒட்டுமொத்த மக்களும், இது நமது ஒட்டுமொத்த மக்களின் திருமண்டலம் இது. அதற்காக தான் நான் பேசுறேன். நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும், வரணும். ஒருத்தருக்கு தவறு நடந்தால், ஒருத்தருக்கு அநியாயம் நடந்தால் எல்லாரும் ஒட்டுக்கு உரிமை கேட்கணும். ஒரு காக்கா பாருங்க, ஒரு காக்கா கீழே செத்து கிடந்தா கூட என்ன பண்ணுது, ஒட்டுமொத்த காக்கா அவங்க வந்து கதறுதுங்க. ஆனா இங்க பாருங்க, கண்ணெதிர என்ன பண்றோம் நம்ம, ஆயர்கள் அழுதுட்டு இருக்காங்க. உங்களாம் மனசு இல்ல, அநியாயமா என்ன பண்றாங்க கிடந்து. ஒரு எறும்பை பாருங்க, ஒரு எறும்பு செத்து கிடந்தா கூட என்ன பண்ணுது, எல்லா எறும்பு சேர்ந்து கிடந்து என்ன பண்ணுது, தூக்கிட்டு போகுது அது. ஆனா எவனோ ஒருத்தன் போராடிட்டு கிடக்கான், எவனோ ஒருத்தன் சத்தம் போட்டு கிடக்கான், எவனோ ஒரு 1000 டிரான்ஸ்பர் பண்றான், என்னமோ ஒரு அநியாயம் நடக்கு. நம்ம பார்த்துட்டு உட்காந்து வேடிக்கை பார்ப்போம். இந்த பிரச்சனை உங்க வீட்டுக்குள்ளே வரும், அன்னைக்கு உங்களுக்கு தெரியும். நடந்திருக்குங்க. மிகப்பெரிய ஊழியக்காரர் சாம் சுந்தரம் அவருடைய தந்தையார் இறந்த அன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, அடக்கம் பண்றதுக்கு சிஎஸ்ல இடம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிருக்காரு. இன்னைக்கு அப்போஸ்தலர் திருப்பி சொல்லி உருவாக்கி லட்சக்கணக்கான மக்கள் அங்க போயிருக்காங்க. எல்லாம் எங்க இருந்து போனவங்க தான். அடக்கம் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை கட்டினியா இதை கட்டினியான்னு சொல்லி டிமாண்ட் பண்ணிருக்காங்க. எனக்கும் போறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த சிஎஸ்ஐ பிடிச்சி தொங்கிட்டு இருக்கேன். காரணம், இந்த சிஎஸ்ஐ ஆலயத்துல பரி திருத்துவாலயம் எங்க ஊர்ல நான் என்ன அற்புதத்தை அதிசயத்தை உணர்ந்திருக்க வேணாம். அந்த ஆண்டவர் தான் எல்லா இடத்துலயும் இருக்காரு. இந்த ஆலயங்கள் சீர் செய்யப்பட வேண்டும். இந்த திருமணம் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் சிறப்பு பெற வேண்டும் என்பது ஆண்டவரோட திட்டம். அதற்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். நான் எத்தனை வழிகள் வந்தாலும் பிறகு ஏத்துக்கிடுவேன், நான் எத்தனை வசச்சொல் வந்தாலும் ஏத்துக்குவேன். ஆனால் மக்கள் மனம் மாறாத வரைக்கும் இங்க மாற்றம் வராது. நீங்கள் உங்களுக்கான உரிமையை போராடி பெறாத வரைக்கும் இங்கு மாற்றம் வரவே வராது. நேற்று அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. உங்க கண்ணு முன்னால ஒரு தவறு நடக்கு, இதை தட்டி கேட்காம எல்லாரும் வந்து நின்று என்ன பண்ண போறீங்க நீங்க? நீங்க வந்து ஒண்ணு அடிப்படி சண்டை போட சொல்லி, உங்களை கத்தி எடுத்து சண்டை போட சொல்லி, உங்களை கம்பு எடுத்து சண்டை போட சொல்லி அவன் போராடலாங்க. அவன் தவறானவன் தெரிஞ்சும் பாத்தீங்கன்னா இத்தனை வருஷம் போராடி திரும்ப வந்து உட்காந்துட்டானா இல்லையா?
நான் அவனை பாராட்டுறேங்க. அவன் தவறானவன், காணிக்கை காசு திருடி இருக்கான், கட்டடத்துல திருடி இருக்கான், எல்லாமே பண்ணிருக்கான். இருந்தாலும் ஒரு முரட்டுத்தனமான ஒரு விசுவாசம் வந்துட்டு இருக்கலாங்க, பணத்தை கொடுத்து சாதிச்சிடலாம்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உண்மை நம்மகிட்ட இருக்குது, நம்ம உண்மையாதான் இருக்கிறோம், நம்ம யாருக்கும் அநியாயம் செய்யல, நம்ம உரிமைகளை தான் நம்ம கேட்கிறோங்கிற உங்களுக்கு உணர்வு இல்லைன்னா கண்டிப்பா அவன் தாங்க திரும்ப பதவிக்கு வருவான். நீங்க என்ன சரிங்க, சினாடோட அசைன்மெண்டே தான். நாங்க இல்லைன்னு நாங்க போராடிட்டு இருக்கோம். இல்ல, இங்க நியாயமான மனிதர்கள் இருக்காங்க, இங்க நியாயமான ஆயர்கள் இருக்காங்க, இல்ல நல்ல மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். ஆனா நீங்க நாங்க என்ன நடத்தாலும் சும்மா தான் இருப்போம், நீங்க கடந்து போராடு, நாங்க எவ்வளவு நாள் போராடுவோம் நாங்க. சோ எனவே மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், இந்த இடைக்கால இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்து அநியாயமான கமிட்டி, இதை உடனடியாக மாற்ற வேண்டும் என்பதற்காக நான் குரல் கொடுக்கிறேன். இப்ப நீங்களும் சேர்ந்து குரல் கொடுக்க போறீங்க. அதுபோல அநியாயமாக பணி மாற்றம் செய்யப்பட்ட அனைத்து ஆயர்களும் வர்ற வாரத்துல இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள என்ன பண்ணோம், மீண்டும் அவர்களுக்கு எந்த இடத்துல இருந்து பணி மாற்றம் செய்தாங்களோ அதே இடத்துக்கு என்ன பண்ணணும், திரும்ப டிரான்ஸ்பர் போட்டு ரீவர்க் போட்டு அனுப்பணும். இல்லை என்றால் நாம் வந்து ஏற்கனவே சொன்னது போல போன வாரம் கூட வேண்டிய அந்த கூட்டம் நாசரேத்துல மீண்டும் கூட போகிறோம். வருகின்ற சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி முதல் 6 மணி வரை முதல் கட்ட ஒரு கவன ஈர்ப்பு தீர்மான போராட்டம் நம்ம பண்ண போறோம். எல்லாரும் இறங்கி வாங்க. இதுவரைக்கும் பயந்துட்டு இருந்தவங்க எல்லாரும் வெளியே வாங்க, எல்லா ஆயர்களும் வாங்க. இனிமே ஒண்ணும் பண்ண போறதில்ல. உங்க வாழ்க்கையே கை வச்சுட்டாங்க. உங்க வாழ்க்கை இனிமே வந்து எவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் கொஞ்சமா முட்டிட்டு இருப்பீங்க. இதுவே உங்களுக்கு மூச்சு முட்டு பண்ணி என்ன பண்ணும், உங்களை கொன்றும். ஒரு மெடிக்கல் அலவன்ஸ், அவருடைய உயிர் பிரச்சனை, அதை சாப்பிடலன்னா அவர் என்ன பண்ண முடியாது, உயிர் வாழ முடியாது தெரிஞ்ச வரும் அதுக்கு கையெழுத்து போடாம இருக்கான்னா, இதை விட மனித மிருகங்கள், மனித அரக்கர்கள் உலகத்துல வேற எந்த மூலமுக்குள்ள நீங்க பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட மனிதர்களை ஏற்று நீங்க குரல் கொடுக்கணும்னா நீங்கள் மனிதர்களே கிடையாது. நான் சொல்றேன், தயவு செய்து வாங்க, தயவு செய்து இல்லைங்க, உரிமையோட கேட்கிறேன். நீங்க ஒவ்வொருவரும் வாங்க, பெண்கள் இறங்கி வாங்க, ஆண்கள் அனைவரும் வாங்க. இந்த திருமண்டலத்தில் மேல் அக்கறை உள்ள அனைவரும் வாங்க. நாம் வந்து நம்முடைய நியாயமான கோரிக்கையை இந்த சினாடுக்கு பத்தினா ஒரு சிறப்பு ஒரு கூட்டத்தின் மூலமாக சொல்ல போகிறோம். இது யாருக்கும் எதிரான கூட்டம் அல்ல, நமக்கு உரிமையான கூட்டம். எனவே நீங்க வாங்க. இன்னொன்னு சொல்றேன், கடந்த சில நாட்களுக்கு முன்னால பாத்தீங்கன்னா கரூர்ல 40 பேர் உயிரை கொடுத்திருக்காங்க. யாருக்காக தெரியுமா? ஒரு சாதாரண கூத்தாடிக்காக. அந்த கூத்தாடி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் இன்னைக்கு வளர்ந்த ஒரு நடிகரா இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவன் வளர்கின்ற காலத்துல பாத்தீங்கன்னா கூட இருந்தவர். அவருடைய அப்பா எனக்கு நல்லா தெரியும். அவருடைய மேனேஜர் PT Selvakumar எனக்கு அவ்வளவு நண்பர். ஆனா நான் ஒரு நாள் அவர்கிட்ட போய் கை கொடுத்தது இல்ல, ஒரு நாள் அவர்கிட்ட போட்டோ எடுத்தது இல்ல. அவ்வளவு பெரிய ஆளும் கிடையாது. ஆனா இந்த மக்கள் பாருங்க, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத மக்கள் பாருங்க, அந்த நடிகனுக்காக 40 உயிர் போயிருக்குங்க. எந்த கொள்கையுமற்ற எந்த கோட்பாடுமற்ற ஒரு மனிதனுக்காக 40 பேர் செத்துருக்காங்க. ஆனா ஒரு கொள்கையோடு கொல்கதா மலையில வந்து தன்னுடைய உயிரை கொடுத்த இயேசு கிறிஸ்து இந்த திருமண்டலத்துக்காக பரிதவிக்கிறார், எங்களை கொண்டு பேச வைக்கிறார். எனவே நீங்கள் கொள்கை உள்ள மக்கள், உங்களுக்கு திருமண்டலம் என்னும் கோட்பாடு உண்டு, உங்களுக்கு மீட்பர் உண்டு. எல்லாவற்றையும் நம்பி வாருங்கள், உங்களை நம்பி வாருங்கள், அன்பர் இயேசுவை நம்பி வாருங்கள். நிச்சயமாக இங்கு அடுத்த கட்ட ஒரு நல்ல நிர்வாகம் வர வேண்டும் என்றால் இனி மக்கள் விழிப்புணர்வு, மக்கள் மாற்றத்தினால் மட்டுமே நடக்கும் என்பதை அனைவரும் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு, அடுத்த கட்ட உரிமைக்கு நீங்கள் தயாராகுங்கள். சீக்கிரம் அழைப்பு வரும், அனைவரும் வந்து சேருங்கள். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.